அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்போது தமிழ்நாடு அரசு வந்து குடும்ப தலைவிக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய பணி தொடங்கியிருக்கு. இப்போ மறுபடியும் எந்த தேதியில் கிடைக்கும்? ரெண்டாவது வந்து பொங்கல் பரிசு வந்து அதை டோக்கன் கொடுக்காமே இப்போ சில இடங்கள்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. டோக்கன் கிடைக்காதவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாம் தேதி கலைஞர் மகளிர் உதவித்தொகையை வந்து வரவு வச்சாங்க அவங்கவுங்க அக்கௌண்ட்டில். கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேருக்கு வந்து இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. சில இடத்துல பன்னெண்டாம் தேதி வர வைக்க போகிறதா சொல்கிறாங்க. காரணம் என்னடா, பதினஞ்சாம் தேதி வந்து பொங்கல் கொண்டாடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னும் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே இந்த பணத்தை வந்து வர வைக்க போகிறதா தமிழ்நாடு அரசு செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகே, செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் பரிசு, அதாவது பொங்கல் பரிசு வந்து ஆயிரம் ரூபாய் பணம், அது இல்லாமல் ஒரு செங்கரும்பு, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை. இது வந்து வழக்கம் போல் வந்து இந்த வருஷமும் வந்து பொங்கலுக்கு கொடுக்க போகிறதா முதலமைச்சர் சொன்னார். சில இடங்களில் வந்து டோக்கனே இல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னையில் நங்கநல்லூர், சோழிங்கநல்லூர், இன்னும் எங் எக்மோர் எந்த மாதிரி இடங்கள்லாம் அமைச்சர்களே வந்து பொதுமக்களுக்கு சாலையோரங்களில் தெருக்கள்லாம் நின்றுக்கிட்டு இப்போ அந்த பொருட்களை கொடுத்ததை நம்ம வந்து வைரலாக வீடியோ பார்த்துருக்கோம், நம்ம செய்திகள்லையும் பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதிய செய்தி என்னன்னா, டோக்கன் கொடுத்து தான் பெரிய நகரங்களில் கொடுக்க போடுறாங்க தான் சொல்கிறாங்க. சின்ன சின்ன ஊர்களில் பேரூராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள் இதிலெல்லாம் வந்து டோக்கனே இல்லாமல் நீங்கள் நேரடியாக ரேஷன் கடை கொடுத்து நீங்கள் பதிய வச்சு கைரேகையை வச்சு உங்களுக்கான பொருட்களை கொடுக்க போகிறதா சொல்லிட்டு தமிழ்நாடு செய்தி குறிப்பு தெரிவிச்சிருக்கிறதுனால டோக்கன் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நமக்கு தேவை ரேஷன் கார்டில் ஒரு முறை நம்ம வாங்கிட்டா ஒருத்தர் உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி கொடுத்தாலும் சரி நம்ம வந்து தண்டனைக்குரிய குற்றம் வந்து கண்டிப்பாக ரெண்டாவது யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணாலும் ஸ்கேன் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் ஏற்கனவே அந்த பொருள் வாங்கிட்டீங்க அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையை தெரிகிறதுனால இன்றைக்கே பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருக்குமே வந்து கிட்டத்தட்ட வந்து டோக்கன் இல்லாமல் கொடுக்கக்கூடிய பணி சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில் இந்த பொருளெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பகுதிகளில் இந்த பொருட்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மற்ற பகுதிகளில் சின்ன சின்ன ஊர்களில் வந்து இன்னும் சொல்ல போனாக்கா பதிமூணு பதினாலாம் தேதிக்குள்ளே கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேட்டி புடவை பார்த்தீங்கன்னா டவுன்லலாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சின்ன சின்ன கிராமங்களில் பேரூராட்சி, நகராட்சிகள், கிராம பஞ்சாயத்தெல்லாம் வந்து பொங்கல் கழித்து வேட்டியும் புடவையும் கொடுக்கக்கூடிய பணி தொடங்கும்னு சொல்லிட்டு கிராம நிர்வாக அதிகாரி எல்லாம் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் என்டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் தானே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.